அனைவருக்கும் வணக்கம். நம்ம winxclass Academy பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்த T N P S C Group two two ஏக்கான preliminary எக்ஸாமுக்கான முழு மாதிரி தேர்வு வந்து ஆரம்பமாகிறது. நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் நாளைக்கு வந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மேபி நீங்கள் நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணல அப்படின்னா இந்த full mock test மட்டும் உங்களால் எழுதி பார்க்க முடியும். நம்ம winxclass Academy ஆப்பில் வந்து இந்த full mock test, unit test, one year current அஃபேர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் group two டூ ஏ எக்ஸாமுக்குலாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ நம்மளோட winxclass Academy ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி இந்த கோர்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்க. ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஆப்புக்கான லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு தான். நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் இருந்தால் நம்ம இந்த கோர்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேணாம். தமிழ் மீடியம் மட்டும் ஸ்டூடெண்ட் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா eight zero one two seven eight one five six one இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி அல்லது மெசேஜ் பண்ணி கூட நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். எட்டு யூனிட் டெஸ்ட்டு ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒன் இயர் கரண்ட் அஃபேர்ஸ், ஐந்து முழு மாதிரி தேர்வு, கொஷின் answer key, மேக்ஸ் வந்து சொல்யூஷன் pdf உம் உங்களுக்கு வந்து அது கிடைக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது T N P S C group two two A எக்ஸாமுக்குலாம் வந்து படிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நாளை ஒர்க்கிங் டேஸ் மண்டே இல்லையா? ஸோ நாளை நாளை மறுநாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு hall ticket வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ரிவிஷன் பண்ணுறதுக்கு இதுவே சரியான டைமு. கண்டிப்பாக வந்து full mock test வந்து எழுதி பாருங்கள். அது குறிப்பாக ஓஎம்ஆர் சீட்டை வந்து பிரிண்ட் அவுட் போட்டு அதில் வந்து full mock test வந்து எழுதி பாருங்கள். டைம் ஃபிக்ஸ் பண்ணி எழுதி பாருங்கள். கரெக்டாக உங்களால் த்ரீ ஹவர்ஸில் வந்து எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ண முடியுதா, அப்படி க த்ரீ ஹவர்ஸுக்குள்ளே எவ்வளோ கொஷின் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம், எவ்வளோ மதிப்பெண் நம்ம எடுக்கிறோம், எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நீங்கள் இந்த தேர்வு எழு எழுதுறது மூலிமா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.